ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் இந்த வீடியோவில் டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஆங்கில வாக்கியங்கள் லேர்ன் பண்ணலாம் வாங்க வீட்டை படிகளை துடை ஜன்னல்களின் தூசியை துடை டஸ்ட் த விண்டோஸ் டஸ்ட் விண்டோஸ் மின்விசிறியை சுத்தம் செய் ஃபேன் ஃபேன் கரும்பலகையை துடைக்கவும் வைப் த பிளாக் போர்ட்

close the lid close the lid Adupai anikavum turn off the oven turn off the oven mixi jardei karivum wash the mixer jar wash the mixer jar பூண்டு நறுக்கு சாப் த chop சாப் த உருளை உருளைக்கிழங்கை உரி பீல் த பொட்டேட்டோ பீல் த பொட்டேட்டோ தேங்காயை துருகு கிரேட் த coconut கிரேட் த கோகனட் எலுமிச்சையை பிழிந்து விடு ஸ்கியூஸ் த லெமன் ஸ்கியூஸ் த லெமன் தேநீரை வடிக்கட்டவும் ஸ்ட்ரெயின் த டீ ஸ்ட்ரெயின் த டீ வாழைப்பழத்தை மசித்துவிடு நிலக்கடலையை வறுக்கவும் ரோஸ்ட் த பீனட் ரோஸ்ட் த பீனட் பாத்திரத்தை சூடாக்கு எண்ணெய் ஊற்று த ஆயில் போர் த ஆயில் கிண்ணத்தை மூடு க்ளோஸ் த பவுல் க்ளோஸ் த பவுல் கரண்டியை எடு டேக் டேக் லேடில் லேடில் சாப்பாட்டை கிளறவும் சாப்பாட்டை கிளறவும் ஸ்டிர் ஸ்டிர் ரைஸ் ரைஸ் அரிசியை வேகவை அரிசியை வேகவை குக் ரைஸ் குக் ரைஸ் தோசையை திருப்பு தோசையை திருப்பு தோசா ஃப்ளிப்த தோசா நொறுக்கு தீனியை பரிமாறு நொறுக்கு தீனியை பரிமாறு சேவ் த ஸ்நாக்ஸ் சேவ் த ஸ்நாக்ஸ் உப்பை கொண்டு வா உப்பை கொண்டு வா பிரிங் த சால்ட் பிரிங் த சால்ட் பொருட்களை கலந்துவிடு Mix the ingredients. மிக்ஸ் த ingredients. புத்தகத்தை Open த புக் Open த புக் பழங்களை கழுவவும் பழங்களை கழுவவும் fruits. Wash வாஷ் fruits. ஆப்பிளை நறுக்கு ஆப்பிளை நறுக்கு கட் த ஆப்பிள் கட் த ஆப்பிள் ரொட்டியை துண்டிக்கவும் ஸ்லைஸ் த பிரெட் ஸ்லைஸ் த பிரெட் சாண்ட்விச்சை வறுக்கவும் டோஸ்ட் தி சாண்ட்விச் டோஸ்ட் த சாண்ட்விச் படிப்பதற்காக நேரத்தை அமை செட் த டைமர் ஃபார் ஸ்டடி செட் த டைமர் ஃபார் ஸ்டடி கிரைண்டரை அணை கிரைண்டரை அணை டர்ன் ஆஃப் த கிரைண்டர் டர்ன் ஆஃப் த கிரைண்டர் வெண்ணெய் எடு வெண்ணெய் எடு டேக் த பட்டர் டேக் த பட்டர் ஜாம் தடவு தடவு அப்ளை த ஜாம் அப்ளை த ஜாம் மதிய உணவு கட்டு மதிய உணவு கட்டு பேக் த லன்ச் பேக் த லன்ச் தட்டுகளை வைத்துவிடு தட்டுகளை வைத்துவிடு கீப் த பிளேட்ஸ் கீப் த பிளேட்ஸ் கோப்பைகளை அடுக்கவும் கோப்பைகளை அடுக்கவும் ஸ்டேக் த கப்ஸ் ஸ்டேக் த கப்ஸ் ஜாடியை நிரப்பு ஜாடியை நிரப்பு ஃபில் த ஜார் ஃபில் த ஜார்

ஐ லாஸ்ட் மை வே நீங்கள் எனக்கு வழிகாட்ட முடியுமா கேன் யூ ஷோ மீ த வே கேன் யூ ஷோ மீ த வே நான் இதை எங்கு வாங்கலாம் வேர் கேன் ஐ பை திஸ் வேர் கேன் ஐ பை திஸ் விலையை குறைக்க முடியுமா கேன் யூ ரெடியூஸ் த ப்ரைஸ் கேன் யூ ரெடியூஸ் த price? பாயை இடு கிண்ணத்தை எடு நான் காத்திருக்கிறேன் நான் காத்திருக்கிறேன் ஐஎம் வெயிட்டிங் am வெயிட்டிங் நீங்கள் என்னை வழிநடத்த முடியுமா நீங்கள் என்னை வழிநடத்த முடியுமா இதுக்கு என்ன ஆன்சர் வரும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பண்ணுங்க. பண்ணுங்கள் தேங்க் யூ ஃபார் வாட்சிங் bye. -bye.